ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப ஒரு தரமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது அன்றாட நம்ம வீட்டில் காய்ச்சுற பால்லேருந்து எடுத்த ஏடில் நல்ல ஒரு தரமான நெய் நம்ம எப்படி உருக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த பால் ஏடுகள்லாம் நிச்சயமாக நான் சேகரித்தது இல்லைப்பா, இது என் தங்கச்சி எனக்காக சேகரித்து வச்சு கொடுத்தாங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் திறமை கிடையாதுப்பா. இப்போ நம்ம அவங்க சேகரித்து வச்ச அந்த பால் ஏடை எனக்கு தந்திருக்காங்க. அதை உங்களுக்கு நான் நெய்யாக உருக்கி காட்டுறேன். பால் ஏடுகளெல்லாம் மொத்தமாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மாதம் அளவுக்கு அவங்க சேர்த்து வச்சதா சொல்கிறாங்க. எப்படின்னு எனக்கே தெரியல, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் கூட தினம் ரெண்டு பாக்கெட் பால் காய்ச்சுறேன், ஒரு நாள் கூட இந்த ஐடியா எனக்கு வந்ததே கிடையாதுப்பா. இந்த நேரத்தில் ரொம்ப திறமையாக இந்த பால் ஏடுகளை சேர்த்து வச்ச என்னோடய தங்கச்சிக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா பால் ஏடுகளையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா உடச்சி விட்டுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக இதை கொட்டியாச்சு. ஐஸ் வாட்ரு தான் ஊற்றணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த காலத்துலலாம் ஐஸ் வாட்ரு எங்கப்பா ஊற்றுனாங்க? பச்சை தண்ணியை தான் எடுத்து ஊற்றிருப்பாங்க, அல்லது பானை தண்ணி இருந்தால் ஊற்றிருப்பாங்க. நீங்கள் சாதாரண தண்ணியில் கூட நீங்கள் இதை வந்து அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய தண்ணியை வந்து இதில் போட்டுட்டு நல்லா இதை எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா அந்த தண்ணி தனியாக வந்துடும். இந்த வெண்ணெயெல்லாம் திரண்டு மொத்தமாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? ஒரு காலத்தில் நான் கூட நினச்சேன் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் போல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் தெரியுது எல்லாருமே எல்லா வேலையும் ரொம்ப ஈஸியாக பண்ணுறாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு நம்ம வந்து சொல்லுவோம்ல, அது வந்து இதான்ப்பா. ஒரு வேலையை நம்ம வந்து கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப சிறப்பாக அதில் உள்ள நல்ல நல்ல விஷயங்களை நம்ம அனுபவிக்க முடியுது. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக திரண்டு அழகாக வந்துருச்சு. வெண்ணெய் திரண்டு வந்திருக்குன்னு சொல்கிறது இதுதான்ப்பா. திரண்டு வந்த வெண்ணெயை நம்ம அப்படியே எடுத்துடலாம். மொத்தமாக எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்ப்பா. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை செய்கிறது ரொம்ப எனக்கு ஜாலியாக இருந்தது. இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அடிகனமான ஒரு பாத்திரத்தை நம்ம சூஸ் பண்ணி அதில் வந்து இதை சேர்த்து சிம்மில் போட்டு அழகாக வந்து கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா இந்த வெண்ணெய் வந்து கொஞ்ச நேரத்துலலாம் நல்லா உருகி நெய்யாக மாற அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சூப்பராக வந்து இது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். எப்போவுமே வந்து நெய் காய்ச்சும்போது பாத்திரம் வந்து ரொம்ப முக்கியம். நல்லா சுத்தமான பாத்திரமான ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் கனமான பாத்திரமான்னு பார்த்து வச்சுக்கோங்க. இதுவே நெய் போல் இருக்குது பாருங்கள். நான் நினச்சேன் நெய் ரெடி ஆயிடுச்சு போல் நினச்சேன். ஆனால் இப்படி வரும்போது எடுக்கக்கூடாது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த பால் போல் திரிஞ்சு அதெல்லாம் மேலே வந்து அழகாக வந்து வந்துடும். தனித்தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பார்க்கும்போதே.
அழகாக ரெடி ஆயிடுச்சுப்பா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, பால்லேருந்து எத்தனை வகையான பொருள் நமக்கு வந்து இயற்கை நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ரொம்ப சூப்பராக தரமான ஒரு நெய் ரெடி. அதுக்கப்புறம் இதெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்து அளவுக்கு உருவி அதில் நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இல்லைன்னா முருங்கைக்கீரை இருந்தால் போட்டு காய்ச்சிக்கலாம். முருங்கைக்கீரை எப்போவுமே கிடைக்காதுல்ல, கருவேப்பிலை எப்பவும் நம்ம வீட்டில் இருக்கும். அதனால கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வடிகட்டினோன்னா ரொம்ப சூப்பரான தரமான நெய் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கடையில் நம்ம நெய் வாங்கினோன்னா அது உண்மையான ஒரிஜினல் நெய்யான்னு கண்டுபிடிக்கவே நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும். இது பாருங்கள், காய்ச்ச ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் வாசனை அப்படியே வீடு ஃபுல்லாக அப்படியே பரவுது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் தினந்தோறும் காய்ச்சிற பால்லேருந்து ஏடுகளை எடுத்து வச்சு இதே போல் பயனுள்ளதாக மாற்றிக்குங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது பயனுள்ள வீடியோ நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்கப்பா. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்களா நன்றி. இந்த நேரத்தில் என் தங்கச்சிக்கு நன்றி சொல்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.